அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கெண்டை மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா வந்து அந்த மீனில் ஆட் பண்ணுவோம். அதுக்கு தேவையானது வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, அதோட கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணி மிக்சியில் வந்து அரைச்சி அந்த விழுதை வந்து மீனோடு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்குவோம். அதோடு வந்து கொஞ்சம் புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணி அதை வந்து நல்லா அந்த மீனில் வந்து அந்த மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா பெசரி விடுங்க. இப்போ வந்து இந்த மீனில் வந்து மசாலா சேர்கிற வரையும் ஊறட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடானதும் இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து அதில் மீனை வந்து நம்ம போட்டு எடுப்போம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து அந்த மீன் வந்து வேகணும். ரொம்ப கருவட்டுறாதீங்க. இந்த மாதிரி எண்ணெய் பொரியணும். மீனை வந்து இப்போ வந்து லைட்டாக பரட்டி விடணும். ரொம்ப மீனை வந்து உடச்சிடாமல் லைட்டாக அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து மீன் வந்து நல்லா இதாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து சுவையான கெண்டை மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.